வணக்கம் பிக் ஷாட்ஸ் மக்களே, எங்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஶ்ரீ கணேசா கார்டன், மழவராயநல்லூர். மன்னார்குடிலேருந்து திருத்துறைப்பூண்டி போகிற ரோட்ல அஞ்சு கிலோமீட்டர்ல இருக்கிற ஒரு லே அவுட்டு. மெயின் ரோட்லேயே உங்களுக்கு லே அவுட்டோடைய ஃபுல் விஷுவல் வந்து தெரியும். லே அவுட் பார்த்தீங்க அப்படின்னா டிடிசிபி அப்ரூவல், ரெரா அப்ரூவல் எல்லாமே வந்து வாங்கி பக்காவாக வந்து பண்ணியிருக்காங்க. லே அவுட் ஃபுல்லாகவே உங்களுக்கு நல்ல அகலமான தார் சாலைகள், பெரிய வண்டி வாகனம்லாம் உள்ளர வந்து கட்டுமான பொருள் இறக்கிறதுக்கு ஏற்ற இடமா வந்து இருக்கும். மெயின் ரோட்லேயே இருக்கிறதுனால நீங்க மனை வாங்கின உடனே நீங்க வந்து வீடு கட்டுறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். சுத்திலும் இருக்கக்கூடிய ஏரியாங்களும் வந்து குடியிருப்பு ஏரியா தான். இங்கேருந்து பார்த்தீங்க அப்படின்னாலே வீடெல்லாம் வந்து தெரியும். அதே மாதிரி இந்தந்த சைட்லையும் வீடுகள்லாம் வந்து ஆரம்பிச்சு தான் இதுக்கப்புறம் வந்து லேஅவுட்டே ஆரம்பிக்குது. எல்லா மனை பிரிவுகளுக்குமே உங்களுக்கு இபி லைன் வந்து வருது. அதே மாதிரி ஒவ்வொரு போஸ்ட்டுக்குமே ஸ்ட்ரீட் லைட் வந்து போட்டிருக்காங்க. லேஅவுட்டை சுற்றி சேஃப்டி பர்பஸ்க்காக உங்களுக்கு ஃபுல்லாக வந்து ஃபென்சிங் வந்து பண்ணியிருக்காங்க. மனைகளோட அமைப்பு வந்து கரெக்டாக வாஸ்துப்படி வந்து இருக்கும். அப்படின்னா இருபத்தஞ்சு அடியிலேயே வாட்டர் லெவல் இருக்கு. அது மாதிரி நூற்றி இருபது அடியில் நல்ல குடிநீர் வசதியும் வந்து இருக்கு. மனையோட ஒரு பகுதியில் பிரம்மாண்டமாக பூங்காக்கும் ஒரு பகுதி வந்து ஒதுக்கியிருக்காங்க. லே அவுட்டுக்கு பக்கத்திலேயே உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் பஸ் ஃபெசிலிட்டிஸும் வந்து இருக்கு. லே அவுட்டுக்கு பின்னாடியே உங்களுக்கு கவர்மெண்ட் ஐடிஐ காலேஜும் இருக்கு. இப்போ புதுசாக வர இருக்க மன்னார்குடியோட ரிங் ரோடு இருக்குல்ல, அதுலேருந்து நம்மளோட லே அவுட் வெறும் ரெண்டு கிலோமீட்டர்லேயே அமைஞ்சிருக்கு. அதாவது தஞ்சாவூர்லேருந்து கோடியக்கரை போகிற ஸ்டேட் ஹைவேஸ். ஸ்ரீ கணேசா கார்டனுக்கு பின்னாடியே உங்களுக்கு ஆல்ரெடி ரெண்டு பெரிய நகர் போட்டு முந்நூற்றம்பது பிளாட் வரைக்கும் சேல் பண்ணியிருக்காங்க. இப்போ அங்கே வந்து குடியிருப்பு எல்லாமே வந்து ரெடி ஆயிட்டு இருக்கு. ஃபியூச்சர்ல இந்த இடமும் ஒரு பெரிய டவுனாவே வந்து தனியாக கிரியேட் ஆயிடும். ஸ்ரீ கணேசா கார்டன்ல கிட்டத்தட்ட நூத்தி தொண்ணூறு பிளாட் வரைக்கும் இருக்கு. அதுல நியர்லி வந்து ஒரு ஃபார்ட்டி பிளாட் வந்து சேல் பண்ணியிருக்காங்க. இன்னும் வந்து உங்களுக்கு நூத்தி ஐம்பது பிளாட் வரைக்கும் இருக்கு. பிளாட்டோடைய ஆரம்ப விலை பார்த்தீங்க அப்படின்னா வெறும் ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாயிலேருந்து உங்களுக்கு பிளாட் வந்து ஸ்டார்ட் ஆகுது. நீங்க ஸ்ரீ கணேசா கார்டன்ல மனைகள் எதுவும் வாங்கியிருக்கீங்களா இல்ல புக் பண்ணிருக்கீங்க அப்படின்னு சொல்லி நம்ம வீடியோ கீழே வந்து சொல்லுங்க. அதே மாதிரி மலவராயநல்லூர்லேருந்து நம்மளோட வீடியோஸ் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா I am from Malavarayanallur அப்படிங்கிறத நம்ம வீடியோ கீழே வந்து கொடுங்க. ஸ்ரீ கணேசா கார்டனோட கான்டாக்ட் டீடைல் நான் கீழே கொடுக்குறேன். உங்களுக்கு மனைகள் எதுவும் வேணும் அப்படின்னா கால் பண்ணி இவங்கள்ட்ட நீங்க வந்து புக் பண்ணிக்கோங்க. ஸ்டேட்யூன்.